இந்த உலகம் வந்து என்ன காம்படிஷன் உலகம். நம்ம இப்போ இந்த நிறைய ப்ரோக்ராம்ஸ் மார்க்கெட்டில் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், பாரதத்தினுடைய கலாச்சாரத்தை மேம்படுத்துவது, அந்த கலாச்சாரத்தை மக்களிடத்தில் கொண்டு கொண்டு செல்கின்ற அந்த எல்லாம் ஒரு கலந்த ஒரு கலவையாக நம்மளுடைய dd podhigai டிடி தமிழாக இருக்கும். இல்லை நீங்கள் கேட்குறீங்க கரெக்டு கரெக்டு. இதை நாங்கள் கவனத்தில் கொண்டு தான் ஏற்கனவே எங்களுடைய ரிப்போர்ட்டர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இன்றைக்கி அரசியல் பேச விரும்பலை. இது இன்றைக்கு கா பொறுத்தளவுக்கு தூர்தர்ஷனை பொறுத்தளவுக்கு பணியாளர்கள் அவர்கள் வந்து தேவை இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு தொழில்நுட்பம் ஆனது மிகப்பெரிய ஒரு சவாலான தொழில்நுட்பம். ஏற்கனவே எங்ககிட்ட என்ஜினியரிங் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய என்ஜினியர்ஸ் அதிகமான என்ஜினியர்ஸ் இருக்கிறார்கள். ஏதாவது எக்ஸஸ் என்ஜினியர்கள் இருக்கார்கள். அது தூர்தர்ஷனை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான தேவைக்கு அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கெல்லாம் வேலை பிரித்து கொடுத்து வேலை ஆனது நடந்து கொண்டிருக்கிறது. தேவைக்கேற்ப நாம் இப்போ வந்து மார்க்கெட்டில், அதாவது காம்பி இது வந்து காம்படிஷன் உலகம். இந்த உலகம் வந்து என்ன காம்படிஷன் உலகம். நம்ம இப்போ இந்த நிறைய ப்ரோக்ராம்ஸ் மார்க்கெட்டில் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் அந்த அளவுக்கு காம்படிஷன் காம்பி அதாவது காம்படிஷனோட நாம் வந்து நிகழ்ச்சிகளை கொடுக்கறதுக்காக நிறையா ஒரு ஒப்பந்த அடிப்படையில் கான்ட்ராக்ட் பேசிஸில் கூட நம்ம நிறைய பேரை என்கேஜ் பண்ணியிருக்கிறோம். அதே போல் அதே போல் இருக்கிற அதிகாரிகளையும் அவர்களுடைய இன்னும் கூட அவங்க கர்மயோகின்ற திட்டத்தின் கீழே அவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கப்பட்டு, ஏன்னா தொழில்நுட்பம் அவர்கள் எல்லாருக்கும் தொழில்நுட்பத்தில் வரணும் அப்படின்றது அதற்கான பணிகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் சொன்னீங்க, கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஒரே வருடத்திற்குள்ள மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செங்கோட்டையில் சொல்லியிருந்தார்கள், பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கொடுக்கப்படும் என்று. அவர் சொன்னபடியே ஒரே வருடத்திற்குள்ள பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசாங்கத்தில் பணிகள் ஆணைகள் கொடுக்கப்பட்டு நிறைவேற்றது என்பதையும் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு பெரிய மக்கள் வந்து டிடி தமிழ் நேரடியாக இருக்கட்டும் அப்படின்றத இது நான் பலமுறை உங்களுக்கும் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். டிடி தமிழ் அப்படின்றது ஒரு நேரடியாக நம்மளுடைய தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாட்டையும் பிரதிபலிக்கின்ற ஒரு இதாக இருக்கிறது. நேரடியாக டிடி தமிழ்னா ஒரு கேட்சிங்காக உடனடியாக எல்லாம் எளி எளிய மக்களையும் உடனடியாக சென்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இதாக, அதுவும் இல்லாமல் எல்லா மாநிலத்திலுமே நம்ம அந்தந்த மாநிலம் சம்பந்தமான அந்த மொழி சம்பந்தமாக தான் நம் இது பண்ணியிருக்கோம். அதனுடைய ஒரு இதாக தான் நாம் டிடி தமிழாக கொண்டு வந்தோம். இது வந்து வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் மீடியா. நாம் வந்து என்னது ரெஸ்பான்சிபிள் மீடியா, இது ஒரு பப்ளிக் செக்டார் மீடியா. அதனால் நான் ஏற்கனவே சொன்னேன், மக்களுடைய விருப்பம், மக்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய எண்ணத்திற்கேற்ப என்டர்டெயின்மெண்ட், அதே போல் அரசாங்கத்தினுடைய திட்டங்களை மக்களிடத்தில் சேர்த்தது, பாரதத்தினுடைய கலாச்சாரத்தை மேம்படுத்துவது, அந்த கலாச்சாரத்தை மக்களிடத்தில் கொண்டு கொண்டு செல்கின்ற அந்த எல்லாம் ஒரு கலந்த ஒரு கலவையாக நம்மளுடைய dd podhigai டிடி தமிழாக இருக்கும். இல்லை நீங்கள் கேட்குறீங்க கரெக்டு கரெக்டு. இதை நாங்கள் கவனத்தில் கொண்டு தான் ஏற்கனவே எங்களுடைய ரிப்போர்ட்டர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இன்றைக்கி அரசியல் பேச விரும்பலை, இல்லைன்னா நான் அரசியல் கூட நான் சொல்லியிருப்பேன். நான் அதனால் எங்களுடைய நிருபர்கள் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் ப்ரெஸ் மீட்டில் அவர்களிடத்தில் கேள்விகளை கேட்பார்கள். ஏற்கனவே எல்லா மாவட்டத்திலுமே எல்லா ஜில்லா லெவலும் எங்களுடைய ஸ்டிங்கர்ஸ் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்தி சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாமல் ரிப்போர்ட்டர்ஸு இப்போ மே மேஜர் நகரங்களில் ரிப்போர்ட்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே போல் செய்திக்காக ஒரு சீஃப் எடிட்டர் ஒருத்தர் நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே அந்த செய்திகளை உடனடியாக கொடுக்கறது, அது லைவ்ல கொடுக்கறது. இப்போ ஒரு அரசியல் தலைவர் ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார், நீங்கள்லாம் கேள்வி கேட்குறீங்க. அதே மாதிரி தான் எங்களுடைய டிடி தமிழை சேர்ந்த நிருபரும் கேள்வி கேட்பார். அதற்கான தயாரிப்புகள், அதற்கான பயிற்சிகள்லாம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். நான் தான் சொன்னேன், பத்து லட்சம் பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் எடுத்திருக்கிறோம். நிறைய பேருக்கு சொல்லுங்க எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருக்குறோம். தமிழ்நாட்டுக்கு தேவைக்கேற்ப நம்ம எம்ப்ளாய்மெண்ட் எடுத்து நம்ம நான் ஏற்கனவே சொன்னேன், எக்ஸஸ் எம்ப்ளாய்மெண்ட் நம்ம இடத்துல இருக்கிறது. நான் என்ன சொன்னேன், excess employment, excess man power நம்ம இடத்துல இருக்கு. அவர்களை நாம் பயன்படுத்துவது ஒரு எண்ணமாக இருக்கிறது. ரெண்டாவது, இன்றைக்கு காம்படிஷன், இளைஞர்கள் ரொம்ப காலேஜில் படித்து கொண்டு இருக்கும் பொழுதே யங்ஸ்டர், நீங்கள் பாருங்க, இன்றைக்கி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களினுடைய பங்களிப்பு இன்றைக்கு தேசத்தை முன்னேற்றி கொண்டு போய் போயிருக்கிறோம். ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இன்றைக்கு ஏஐயில் வந்து தலை சிறந்த நிபுணர் நிபுணர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே அவர்களுடைய டெக்னாலஜியை வந்து பகிர்ந்து கொள்ள, அதாவது அவர்களெல்லாம் ஒரு இடத்துல வந்து வேலை செய்து அவர்களுடைய நேரத்தை வீணாக்க விரும்பாத சூழ்நிலை தான் இந்த மாதிரி டெக்னாலஜி. நாம் அந்த டெக் டெக்னீஷியன்ஸ், அந்த எக்ஸ்பர்ட்ஸ் அவர்களை பயன்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கோம். என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் மக்களுக்கான தேவையான செய்திகள், மக்களுக்கு அது அரசாங்கத்தினுடைய செய்திகள், மக்களினுடைய பயனாளிகளிடத்தில் உரையாடல், விவசாயிகளுக்கு தேவையான நிகழ்வுகள். நான் ஏற்கனவே சொன்னேன், அனைத்தும் கலந்த கலவையாக. என்டர்டெயின்மெண்ட்டும் வேணும் இல்லை. நீங்கள் ஒளி மொழியும் எல்லோரும் நம்ம விரும்பி பார்த்தோம்ல, போய் அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம உட்காந்து டிவி பெட்டிக்கிட்ட உட்காந்த காலம் இருந்தது இல்லையா? அது மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டையும் நம்ம காலப்போக்கில் அது இருந்து அது என்டர்டெயின்மெண்ட் கூட சினிமாவையும் நம்ம கொண்டு வரணுன்றதையும் சினிமாவையும் கொண்டு வந்துருக்கோம். இதுக்கு பி பிரசார் பாரதி அட்டானமஸ் பாடி. நம்ம வந்து அதுக்கான ரைட்ஸை வந்து முறையான சட்டப்படியான யாருக்கிட்ட ரைட் வச்சுக்கணும் அவங்ககிட்ட பேசி ரைட் வாங்கி தானே போட முடியும். நன்றி, வணக்கம். ஏங்க, நம்ம ஒரு டிவியை வந்து கொண்டு வந்திருக்கோம். மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப, மக்களினுடைய எண்ணங்களுக்கேற்ப, மக்களினுடைய தேவைகளுக்கேற்ப. நான் மறுபடியும் மறுபடியும் மூணு வாட்டி இது இதே சொல்லியிருக்கேன். மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப இந்த சேனல் இருந்து கொண்டிருக்கிறது. பிரச்சாரம் இல்லைங்க. மக் அதாவது இது ஐஎன்பி மினிஸ்டருடைய நோக்கமே என்ன? அரசாங்க திட்டங்களை மக்கள் இடத்துல கொண்டுட்டு போகிறது தான். புரியுதுங்களா? இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் ஒரு எங்களுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கணும். அதற்கான ஒரு கம்யூனிகேஷன் டூல் தான் டிவி, வானொலி நிலையங்கள், இந்த நம்மளுடைய விக்சித் பாரத் யாத்திரா, நம்ம வளர்ச்சி அடைந்த பாரத்தினுடைய யாத்திரை. இன்னும் சொன்னோம்னா நமக்கு சிபிசி என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டு பி பி அந்த அவர்கள் அவர்கள் நாடகங்கள் மூலியமாக கூட மக்களுடைய திட்டத்தை கொண்டு கொண்டு போயிருக்கு.
ஏங்க, எலெக்ஷன் வந்து எல்லாரும் வந்து செய்வார்கள். நான் வந்து மக்களிடத்துல மக்களுடைய திட்டங்களை கொண்டு போக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நண்பர்களே, நன்றி நண்பர்களே.
<laughs>